எப்படி தூங்குறாங்க? செம்ம தூக்கம் தூங்குறான், செம்மையாக தூங்குறான். பார்த்தீங்களா எப்படி தூங்குறான்னு மட்டும்? இங்க பாருங்க எப்படி தூங்குறா. இந்த பாருங்க கைஸ். ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு. ஜியா ஜியா இங்க பாரு. யாராவது வந்தீங்கன்னா ஒரே ஒரு ஹாய் மட்டும் தட்டி விடுங்க காய்ஸ். அதுதான் காய்ஸ், இன்னைக்கு ஒரு நைட்டு தான் இங்கே இருப்போம். அதாவது எங்கன்னா கோயம்புத்தூரில். நாளைக்கு காலையில் ஊருக்கு போகிறோம், சென்னைக்கு. நாளைக்கு காலையில் ஊருக்கு கிளம்புறோம், எங்களோட ஊருக்கு சென்னைக்கு கிளம்புறோம். காலையில் ஆறு மணிக்கு ட்ரெயின். நம்ம சேனல் யாராவது புதுசாக பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சரிங்களா? வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரே லைக்கை போட்டு விட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஹாய் ஹாய், ஐம்பத்தி நாலு பேர். ஓகே, மெசேஜ் அடிங்க, லைக்கை போட்டு விட்டு வீடியோ பாருங்க காய்ஸ். என்னடா படுத்துட்டு இருக்கீங்க பார்த்தீங்களா? இப்போ தான் ஃப்ரெஷ் ஆகி வந்தேன். சரி, நாளைக்கு காலைல ஆறு மணிக்கு ட்ரெயின், எங்களுக்கு காலையில் ரெடியாக முடியாதுல்ல, அதனால இப்போயே குளிச்சு கிளிச்சிட்டு எல்லாம் ஃப்ரெஷ்ஷாக ஆயிடுச்சு. காலையில் எழுந்துச்சி பல்ல வலிக்கிட்டு அப்படியே கிளம்ப வந்துட்டேன் ஒரு டீயை சாப்பிட்டு. உங்கள் தண்ணி இதுதான் என்னன்னே தெரில கைஸ். இதில் மெசேஜஸ் ஐயோ இதை காட்டு. இல்லை இல்லை, கரெக்டு தான். லைவ் கட்டான மாதிரி ஒரு ஃபீலாக இருந்தது. இருநூறு அடி போட்டு பார்க்குறேன். லைக் நான் போடுறேன்னா இல்லை யாராவது போடுறாங்கன்னு தெரிஞ்சிடும் இப்போ. இல்லை வேற ஏதாவது போட்டு நேரம். ஏய், கால் எங்கே காட்டுற? கால் மூஞ்சில காட்டுது. எப்படி தூங்குது பாருங்க கைஸ். ஹாய் சொல்லு விஜயா, ஹாய் சொல்லு விஜயா, சொல்லு. சொல்ல மாட்டியா? அந்த அம்மா தூக்கத்தில் இருக்காங்களா, அதனால சொல்ல மாட்டாங்க. இப்பயே தூங்கிச்சுன்னா நைட்டு தூங்குமா தூங்காதான்னு தெரில. நான் யாரும் ஒன்றும் கமெண்ட் அடிக்கல. நம்மளுமே கமெண்ட் வந்துருச்சு. ஹலோ சுபீர், ஹாய் ஹாய். பிரியா இங்கே பாரு வந்துட்டாங்கப்பா. பாருங்க, இப்போதான் தூங்கி எழுந்துச்சு எங்கே போகிறா. மணி ஏழு மணி ஏழரை மணி ஆக போகுது, இவ்வளோ தூக்கம் தூங்குறா. நம்ம சேனலுக்கு புதுசாக வந்தீங்கன்னா ஒரே ஒரு லைக்காக போட்டுக்கோங்க, சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்க. சரியா? நீங்கள் கொடுக்குற சப்போர்ட்டு தான். மெசேஜ் பண்ணீங்கன்னா, கமெண்ட் அடிச்சிங்கன்னா தமிழில் மட்டும் டைப் பண்ணுங்கள் கைஸ். உங்களுக்கு நான் ரீப்ளை பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும். சரியா? மூணு பேரோட அப்படியே நிற்கிறீங்க. ஐயோ என்ன நான் அப்படியே இது எப்படி எப்படி கம்மியாக வந்துடும்? நானூறுலேருந்து அப்படியே தொண்ணூத்தொம்பது பேர் ஆயிட்டாங்க. இந்த ஊர்ல, அதாவது கோயம்புத்தூர்ல யார் யாரெல்லாம் இருக்கீங்களோ ஒரே ஒரு மெசேஜை தட்டி விட்டீங்கன்னா நல்லா இருக்கும். லைவ் என்ன ஆகுதுன்னா கட்டாய் கட்டாய் போகுதுங்க. கட் ஆகுது, ஸ்டார்ட் ஆகுது, கட் ஆகுது, ஸ்டார்ட் ஆகுது. லைவ் என்னன்னு தெரியல. கட் ஆகுது, ஸ்டார்ட் ஆகுது. ஹாய் ஹாய் சிவா தானே? ஹாய் ஹாய். லைக் மட்டும் விட்டு, அதான் இதே மாதிரி லைக் போட்டு வீடியோ பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும்.
ஆகுதுன்னா கட்டாய் கட்டாய், அதாவது கட்டாயிடுது, அது இது ஓகே. ஓ ஒய்ஃப் ஒய்ஃபை கனெக்ட் பண்ணிக்கிறதுனால அப்படியாவது என்னன்னு தெரியல ப்ரோ. தமிழ் அடிங்க ப்ரோ. இருங்க நான் படிக்கிறது. ஹாய் your bro, எந்த ஊருன்னு கேட்குறீங்களா? மெசேஜ் படிக்கிற ஆள் இருக்கணும் போல. இல்லைன்னா டப்பு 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 டப்புன்னு படிச்சிருவேன் ப்ரோ. தமிழ்ல அடிங்க ப்ரோ. நான் இதை கூட்டி கூட்டி படிக்கிறதுக்குள்ள எனக்கு பொழுது விடிஞ்சிரும் ப்ரோ. மெசேஜ் படிக்கணும்னு சொன்னேன். Message
I am your big fan. मुझे कैसे Naren Singh.
யார் அது?
I am your big fan.
Okay bro, thank you thank you bro.
मुझे बात कैसे
Bro எந்த ஊர் ப்ரோ நீங்கள்? என்னோட பிக் ஃபேனா? எந்த ஊர் ப்ரோ? எந்த ஊருன்னு சொல்லுங்க. கோயம்புத்தூர்ல யார் யாரெல்லாம் இருக்கிறீங்களோ படிங்க ப்ரோ கமெண்ட்ஸ். படிக்கிறதுக்கு ஒரு ஆள் வந்துட்டாங்க.
பாலாஜி நீ உங்க சாப்பிட்டீங்களா கேட்டுக்கோங்க.
ஆ சாப்பிட்டேன் சாப்பிட்டேன் ப்ரோ. மத்தியானம்லாம் எல்லாம் முடிஞ்சிச்சு. Hi name?
Akhilesh.
Ah hi Akhilesh bro, hi.
Akhilesh. मुझे बहुत कैसे
Akhilesh bro hi hi. நாங்கள் கோயம்புத்தூர்ல சி நான் இப்போ கோயம்புத்தூர்ல தான் இருக்கேன். நாளைக்கு அநேகமாக நாளைக்கு காலையில் ஆறு மணிக்கு ட்ரெயின் கிளம்பிடுவோம். ஒரு ஃபங்க்ஷன் வந்து முடிஞ்சிருச்சு, கிளம்பி அதான் நாளைக்கு காலையில் ஆறு மணிக்கு ட்ரெயின்.
மேரேஜ் வரும்.
இதோட ஒரு நாலு மாதம் கழிச்சு தான் இந்த சைடு இந்த ஊருக்கு வருவோம். மேரேஜ் நாலு மாசத்துல அப்போ வருவோம் கோயம்புத்தூருக்கு. என்னடா அவன் அப்பப்போ லைவ் வரான்னு பார்க்குறீங்களா? வெறுப்பாக இருக்குது கைஸ். நம்ம சென்னை அங்கன்னா நம்மளுக்கு அப்படியே ஆளுங்க கொஞ்சத்துல அப்படியே பழகி அப்படியே அப்படியே எங்கேயா போய்க்கலாம் வந்துக்கலாம். நமக்கு இந்த ஊரு புதுசா வீட்டுக்குள்ளேயே அடைஞ்சிருக்கோம். மூணு நாலு நாளா மூணு நாளா வீட்டுக்குள்ளேயே அடைஞ்சு உட்காந்துட்டு இருக்கோம். எங்கேயுமே போக முடியல கைஸ். நைட் என்ன டிஃபன்? பயமா பயமா நைட் என்ன டிஃபன்? தோசையா? நைட்டு தோசை.
நரேன் சிவா தானே இது ப்ரோ? நரேன் நரேன் தான் நரேன் தானே? எந்த ஊருன்னு சொல்லவே இல்லையே ப்ரோ. பரவாயில்ல ப்ரோ, எனக்கெல்லாம் பிக் ஃபேன் இருக்காங்களா? இல்லை சும்மா கலாய்க்கிறீங்களான்னு தெரில. ஏய் குரங்கு
எவ்வளோ நேரம்
குரங்கு ஒன்று வந்துச்சு காய்ஸ்,
नहीं बोलना बच्चा।
குரங்கு ஒன்று வந்துச்சு. ஹாய் சொல்லு.
नहीं बोलना।
ஹாய், சாப்பிட்டீங்களா மத்தியானம் கேளு.
பாய். சாப்பிட்டீங்களா மத்தியானம்?
நைட்டு என்ன சாப்பாடு? ஐயோ
நைட்டு உங்களுக்கு பிரியாணி தானே? எல்லாருக்குமே பிரியாணி தான் இன்னைக்கு.
ஏன்?
ஏன்னா லைவ்ல எனக்கு தான் சப்ஸ்கிரைபர் ரொம்ப இருக்கு, ட்ரீட் வைக்கணும்ல, வைங்கோ பிரியாணி.
ஆ நான் வைக்கவா?
ம்
இன்ஷா அல்லாஹ். நம்ம அந்த அளவுக்கு ஒன்றும் பெரிய ஆள் இல்லைடா. கண்டிப்பா நம்மளுக்கு ஒரு நேரம் வரும். என்ன கைஸ் சொல்றீங்க? இப்படியே இருக்காது இல்ல.
ஒரு ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் ஆகுமா?
நம்மளுக்கும் ஒரு ஆசை, ரெண்டு ஆசை இருக்கு கைஸ். யாருமே தெரியுமா? பாலா இருக்காப்புல விஜய் டிவி பாலா, அவரை மாதிரி நல்லது பண்ணும் கைஸ். அவரும் நம்ம அண்ணன் ராகவா லாரன்ஸ் இருக்கார்ல, இப்போ அவர் வீடியோ தான் ரொம்ப ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கு. ரொம்ப சூப்பராக பண்ணுறாங்க. அதை பார்க்கறதுக்கு நம்மளுக்கு ரொம்ப ஆசையாக இருக்குது. நம்மளுக்கும் அந்த மாரி பண்ணோம். கண்டிப்பாக இறைவன் நாடினால் கண்டிப்பாக பண்ணுவோம். ஹாய், பேர் என்ன
சங் சாத்தநாதன்.
தெரில.
நந்தன்.
சாத்தநாதனா?
நந்தன் நந்தன்.
ஹாய் ஹாய் ப்ரோ. எவ்வளோ சூப்பராக பண்ணுறாங்க பார்த்தீங்களா ரெண்டு பேரும்.
சாத்த நந்தன்.
அந்த அண்ணன் ராகவா லாரன்ஸ் இருக்காப்புல, பாலா ப்ரோ இருக்காப்புல, ரொம்ப ஆசையாக இருக்குது. அந்த மாரி வீடியோலாம் பார்க்கறதுக்கே நம்ம ரொம்ப ரொம்ப ஆசையாக இருக்குது. கண்டிப்பாக பண்ணுவோம்.
விஜய் கூட
யாருக்கும்
விஜய் கூட
சப்ஸ்கிரைபர் யூடியூப் சேனல் வச்சுருக்கீங்களா? கண்டிப்பாக இதுதான் சேனல் பேரா? அதான் சிம்பிள் காட்டுறீங்க, சேனல் வச்சுருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இப்போது நான் கண்டிப்பாக நானும் உங்கள் சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுறேன். நம்ம சப்போர்ட் பண்ணுற அளவுக்கு அவ்வளோ பெரிய ஆள் இல்லை. என்னோட முடிஞ்ச அளவுக்கு ஒரு சப்ஸ்கிரைபர் பண்ண முடியும் என்னோட சேனல்லேருந்து, அவ்வளோதான்.
நீங்க முடி என்ன தெரியல, எப்போ தொங்கினே இருக்குது.
எங்க ரஜினிடா நீ?
ஸோ
ரஜினி மாரி இருப்ப.
விஜய்க்கு கூட பரவாயில்ல.
விஜய் சார் என்ன சொல் ஓகேவா? இப்படிலாம் சொல்லக்கூடாது. விஜய் ஃபேனா நீ? அவர் ஃபேனா?
விஜயோட ஃபேனும் மாமியோட ஃபேனும்.
நான் இப்போ வர வர நான் வந்து யார் ஃபேன் பார்த்தீங்கன்னா அஜித் ஃபேன் தான் இருந்தேன். இப்போ அவங்களெல்லாம் விட்டு எனக்கு யாரை ரொம்ப ரொம்ப பிடிக்க வருதுன்னா பாலா தான். விஜய் டிவி பாலா தான் ரொம்ப பிடிக்கும் எனக்கு அவரை. ஏன்னா அவர் பண்ணுற வேலைலாம் அந்த மாதிரி ரொம்ப நல்லா பண்ணுறாரா. நான் அவரோட big fan. Nice bro, nice nice.
Uncle போதும் அங்கிள்.
போ நீ இச்சு போ, எனக்கு வெறுப்படிக்குது, நானே உட்காந்துட்டு இருக்கேன் லைவ் போகலான்னு. இல்லைன்னா நான் ஏன்டா இவ்வளோ நாள் நான் வண்டிக்கு போயிட்டேன்னா ஒரு நாளைக்கு ஒரு லைவ் வர்றதே பெரிய, ஒரு நாளைக்கு ஒரு வீடியோ போடுறதே பெரிய விஷயம். ஆனால் போட்டுருவேன், போடாமல் இருக்க மாட்டேன். ஒரு ஷார்ட்ஸ் எடுக்கிறது, அதாவது ஒரு சின்ன வீடியோ எடுக்கிறதுக்கு, ஷார்ட்ஸ் போடுறதுக்கு, ரீல்ஸ் பண்ணுறதுக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்கும்.
நான் போறேன்.
போ, கொஞ்ச நேரம் பிடிச்சி வச்சுக்கிறேன்.
Bye friends.
பாய் சொல்லிட்டு போயினே இரு. உன் தங்கச்சி எங்க?
ஆ அது உள்ளதான் இருக்குது.
கூடு கூடு. கமெண்ட்ஸ் கம்மியாக தான் வந்திருக்குன்னு நினைக்கிறேன். ஹாய். ம் சரி வேணா விட்றா. ஒரு பொண்ணு, சின்ன பொண்ணு இருக்கு, குழந்தை ஒன்று, அது கூப்பிடான்னு போனா வரலையா? வரலையா? பேசிட்டு இருக்கேன்.
Okay bye bro.
Okay bro, okay bro, bye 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 bye. Live போகிற வியூஸ் கூட நம்ம ஒரு வீடியோ எடுத்து, நம்ம ஒரு வீடியோ நம்மளே ஒரு வீடியோ எடுத்து போட்டோம்னு வைங்களேன், ஆனால் அந்த அளவுக்கு ஒரு மூமெண்ட் கிடைக்கல. ஃபஸ்ட்டு லைவே போனாலும் மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு நாலஞ்சு பேர் வருவாங்க, அவ்வளோதான், க்ளோஸ் ஆகிடும். நம்மளுக்கே வெறுப்பாயிடும். அந்த தடவை ஒரு ஹாஃப் அன் ஹவரே போட்டு வச்சிருந்தா கூட அவ்வளோதான் வருவாங்க. இப்போ ஓரளவுக்கு பரவாயில்ல, லைவ்ல பரவாயில்ல, ஷார்ட்ஸில் அப்படியே சுத்தமாக டவுன் ஆயிடுச்சு. சுத்தமாக யூஎஸ்ஏ கிடையாது, ஏன்னே தெரில.
மணி மணி என்ன ஆயிடுச்சு? எட்டு ஆயிடுச்சா?
சரசம்.
ஏழரை மணி ஆயிடுச்சா? ஐயோ, காலையிலேருந்து டைமே போகல. அஞ்சு மணி ஆயிடுச்சு. அப்புறம் ஸ்பீடாக கட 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 கடன்னு டைம் ஓடிடுச்சு. ஒரு ஒம்பது நிமிஷம் ஓகேவா? ம், டீ வந்துச்சுன்னா கட் பண்ணிடலாம். சரி கைஸ், இன்னொரு அஞ்சு நிமிஷம். யாராவது வந்தீங்கன்னா பேசலாம், இல்லை லைவை கட் பண்ணிடலாம். யாருன்னா வாங்க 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 வாங்க. சரி ஓகே கைஸ், லைவை கட் பண்ணிக்கிறேன், போதும். யாரும் வர மாதிரி தெரில, அதனால நான் கட் பண்ணிக்கிறேன். ஓகேவா?